வணக்கம் my dear மக்களே, this is day 2 of my village series. காலையிலே ஒரு பெரிய மோட்டிவேஷன் டாக்கை கொடுத்து தம்பியை எப்படியோ எழுப்பி என் கூடவே கூட்டி வந்தாச்சு. ஸோ பைக்கில் நாங்கள் ரெண்டு பேரும் கிரவுண்டு கிளம்பிட்டோம். சந்தோஷ் கோச்சுக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிவிட்டு அவர் அசைன் பண்ண எல்லா டாஸ்க்கையும் முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து வாலிபால் விளையாடணும்னு சொன்னான். சரி ஓகேடா விளையாடுன்னு சொல்லிவிட்டு அவனை விளையாட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்காவோட பேரன் வந்து ஜிம்முக்கு போகலான்னு கூப்பிட்டான். முருகன் சொல்லிவிட்டு மிலிட்ரிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கான். சரி அவன் கூட சேர்ந்து ஜிம்முக்கு போயிட்டு வர 4 போஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அதுக்கு கோல்டு எடுக்குது.
அது முன்னாடி அந்த அதுக்கப்புறம் இன்றைக்கி போகி அப்படின்றதுனால அக்கா பொண்ணு வேண்டாமணி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த போகி பூஜையை பார்க்கலான்னு பிளான் பண்ணோம். அங்கே போயிட்டு அவங்க அந்த ஆடு மாடுக்கெல்லாம் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி க்ளீனாக நீட்டாக பூஜை பண்ணுறாங்க அப்படின்றத கம்ப்ளீட்டாக பார்த்தோம். ஜினித்து
ஓடி இருக்கோத்தன சிங்கேர்லாம்.
அந்த இலைத்தழையெல்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சாங்குரை, மிசுமிசுக்கி, பூளைப்பூவு, தும்பஞ்செடி, இந்த மாதிரி வேப்பம், துளசி, கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 தலைங்களை பறிச்சுட்டு வர சொல்லுவாங்க. சின்ன வயசில் அதெல்லாம் நாங்கள் எங்கள் மாமா வீட்டுக்கு கொண்டு போவோம். மலரும் நினைவுகள். பொங்கல் பூஜை முடிஞ்சது, அதாவது போகி. அதுக்கப்புறம் தளின்னு சொல்லுவாங்க, அந்த படையலை நமக்கு கொடுப்பாங்க ஷேர் பண்ணி. அதை சாப்பிட்டுட்டு கம்மங்கூழ் கொடுத்தாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே பாட்டி பார்த்துருப்பீங்க, அவங்க பேர் சாலம்மா. அவங்க ஒரு மாதிரி வந்ததுலேருந்தே பேசாமலே அமைதியாக இருந்தாங்களா. ஸோ எனக்கு ஓரளவுக்காவது நல்லா பேசணும். சரி அவங்கள கூப்பிட்டு அவங்க பேரை கேட்டு அப்படி அவங்களையும் கொஞ்சம் பேச வச்சுட்டு ஹாப்பியாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். Thank you so much. தட்டுறோம், தூக்குறோம், வேறு லெவல் பண்ணுறோம்.